எல்லோருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ஸ்ரீமதே நிகமாந்த மகா தேசிகாய நமகா. நம்ம இது வரைக்கும் 27 எபிசோடை பார்த்துருக்கோம் வாயு புத்திரனின் மகிமைகள் அப்படின்ற தலைப்பில். இது சுந்தரகாண்டத்தினுடைய ஒரு அதாவது கதை சொல்கிற ஒரு நோக்கத்தோடு இது எழுதப்பட்ட ஒரு கதை. இதை எல்லாரும் கேளுங்க, நிச்சயமாக ஆற்றுல நல்லது நடக்குன்ற நம்பிக்கையோட சந்தோஷத்தோட இந்த கதையை கேளுங்க. ஒரு ஆடியோ ஒளிப்பதிவில் உங்களுக்கு இதை நாங்கள் கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம 28வது எபிசோடுக்கு நம்ம வந்திருக்கோம். 8 திக்குகளும் நடுநடுங்கவும் பூமி பிளவுபடவும் வானம் பொடிபடவும் அனுமன் எழுப்பிய போர் முழக்கமானது ராவணனின் 20 செவிகளிலும் பேரிரைச்சலாய் நுழைந்தது. ராவணனுக்கு அனுமனின் குரல் மிகுந்த ஆச்சரியத்தை அளித்தது. சற்று ஒதுக்குப்புறமாக அமைந்திருக்கும் அசோகவனத்திலிருந்து தான் வீற்றிருக்கும் கொலு மண்டபம் வரையிலும் இந்த குரல் செவியை வந்து எட்ட வேண்டுமானால் நிச்சயம் இந்த குரலுக்குடையவன் அதற்கேற்ற ஆக்ருதி தேகக்கட்டு உடையவனாக இருக்க வேண்டும் என்று அவனுக்கு தோன்றியது. அதனால் வீரம் மிகுந்த தனது கிங்கரர்கள் சிலரை அழைத்தான். நீங்கள்லாம் போய் அந்த குரங்கை தப்பிக்க விடாம உயிரோட இங்க பிடிச்சிட்டு வாங்கோ. உண்மையில் ராவணனுக்கு இவ்வளவு அட்டகாசங்களையும் செய்த அந்த குரங்கை உயிருடன் காண வேண்டும் என்பதில் ஆர்வம் இருந்தது. போர் செய்வதில் எப்பொழுதுமே அதீத பிரியம் கொண்டவர்களான கிங்கரர்களுக்கு போயும் போயும் ஒரு அற்ப குரங்குடனா போரிட வேண்டும் என்ற எண்ணம் மேலோங்கியது. இருந்தாலும் ராவணனால் ஏவப்பட்டதும் வேறு வழியின்றி தமது கைகளில் சூலம், வாள், உலக்கை, வேல் போன்ற ஆயுதங்களை ஏந்தி கொண்டு சூறாவளி காற்றின் வேகத்தோடு அசோகவனம் நோக்கிச் சென்றனர். தன் பெயருக்கு தகுந்தாற்போல் சுந்தரனாய் விண்ணை தொடும் கைலாய மலை போன்று ஆஜானுபாகுவாய் அனுமன் அலங்கோலமாக கிடந்த அசோகவனத்தின் இடையில் அரக்கர்களின் வருகைக்காக காத்திருந்தான். அவனை வெகுநேரம் காக்க வைக்காமல் பூமி அதிரவும் பெருங்காற்று வீசவும் கிங்கரர் படை அசோகவனத்துக்குள் பிரவேசித்தது. நிராயுதபாணியாக நிற்கின்ற அனுமனைக் கண்ட கிங்கரர்கள் அனைவரும் தம்மையும் அனுமனையும் ஒப்பிட்டு நாணி தலை குனிந்தனர்.
உடலில் கவச்சத்தையும் இடையில் வாளையும் கரங்களில் பல ஆயுதங்களையும் தாங்கிய நாம் எங்கே? தன் மேலுள்ள நம்பிக்கையே கவச்சமாகவும் தனது புஜங்களையும் கரங்களையும் கால்களையுமே ஆயுதங்களாக கொண்டும் நிற்கும் இவன் எங்கே என்ற எண்ணம் அவர்கள் மனதில் தோன்றுவதை அவர்களாலேயே தடுக்க இயலவில்லை. அற்ப குரங்குதானே என்று அலட்சியமாக வந்தவர்கள் வாய் பிளந்து அனுமனது உருவத்தை வியந்து பார்த்தார்கள். அப்படியே பார்த்து கொண்டே நின்றார்கள். கீழே கிடந்த தன்னால் வேருடன் பிடுங்கி எறியப்பட்ட மிக பெரிய பிரம்மாண்டமான ஒரு மரத்தை கண்ணிமைக்கும் நேரத்தில் கையிலெடுத்த அனுமன் அதனை கிங்கரர்கள் மீது வீசி எறிந்தான். அந்த வீச்சில் நிலை குலைந்த கிங்கரர்கள் தம்மை சமாளித்துக் கொண்டு பொங்கும் சினத்துடன் அனுமனை நெருங்கி மோதினர். அவ்வாறு நெருங்கி வந்தவர்களில் சிலர் அனுமனின் கைகளில் பிடிப்பட்ட போதே இறந்தனர். சிலர் அனுமனின் ஆரவார ஒலியை கேட்டபோது உயிர் விட்டனர். சிலர் அவனது கோப பார்வையில் விழுந்து உதிர்ந்து மடிந்தனர். இன்னும் சிலர் மற்றவர்கள் இறந்ததை பார்த்த அச்சத்தினாலேயே இறந்தனர். மீதம் உள்ளவர்களோ அனுமன் பந்தாடத் தொடங்கினான். ஓடிச் சென்று சிலரை கொன்றான். ஒரு உடலோடு மறு உடலை மோதவிட்டு சிலரை கொன்றான். சிலரை நெடிய மரங்களினால் அடித்து கொன்றான். சிலரை தமது நீண்ட வாளினால் கழுத்தை நெரித்து கொன்றான். மொத்தத்தில் அனுமனது முன்னே கிங்கரர்கள் ஏந்தி வந்த ஆயுதங்கள் யாவும் செயலற்று போயின. அதைத் தொடர்ந்து அந்த கிங்கரர்கள் படை முழுவதும் ஜீவனற்று கீழே விழுந்தது. எந்த அசோகவனத்து பூமி மரங்களிலிருந்து விழுந்த மலர்களினால் மணம் வீசும் மலர் படுக்கையாக முன்னம் காட்சியளித்ததோ அது இப்பொழுது உயிரிழந்த கிங்கரர்களின் உடல்களின் சேர்க்கையால் பிணப்படுக்கையாக மாறியிருந்தது. ராவணனின் காதுக்கு கிங்கரர்கள் இறந்த செய்தி தெரிவிக்கப்பட்ட பொழுது அவமானத்தால் அவன் முகம் சிவந்து போனது. இந்த ராவணனோட ராஜ்யத்துல ஒரு குரங்கோட அட்டகாசத்துக்கு என்னோட கிங்கர கும்பல் தான் அழிஞ்சுதா? இது நம்பும்படியா இல்லையே என்றெண்ணியவன் செய்தி கொண்டு வந்த நந்தவனத்தின் காவலர்களை வினாவினான். கிங்கர்கள் எல்லாம் அழிஞ்சத நீங்க உங்க கண்ணால பார்த்துட்டு தானே இருந்தீங்க? இல்லை இது யாராவது சொன்ன செய்தியா? நம்ப இயலாமல் ராவணன் வினவுகிறான் என்பதை காவலர்களும் புரிந்து கொண்டனர். இல்லை தசமுகரே, ஒரு ஓரத்தில் ஒளிஞ்சிருந்து நாங்கள் எல்லாத்தையும் பார்த்தோம். அந்த குரங்கு நாலு பக்கமும் சுற்றி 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 எல்லா உயிரையும் கொத்தி கொத்தி பிடுங்கி எடுத்துண்டு இப்போ அடுத்த சண்டைக்கு ஒத்திகை பார்க்குற மாதிரி தன்னுடைய கையையும் காலையும் உதச்சிண்டு தயாராக நிற்கிறது.
அவனையும் அறியாமல் ராவணன் சற்று அதிர்ந்தான், அதிர்ந்து நின்றான். இது வரைக்கும் இந்த எபிசோடு முடிஞ்சிருக்குது. அடுத்த எபிசோடை நம்ம அடுத்த பகுதியில், அடுத்த வீடியோ செஷனில் பார்க்கலாம். எல்லாரும் இந்த கதையை கேளுங்க, உங்களுடைய கமெண்ட்டை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.